ஆ ஓ, எனக்கு வடி யாருன்னு தெரியல. சொந்தக்காரன் அம்மாட்ட அடிச்சு கேட்டேன்னா அம்மா சொன்ன சொந்தக்காரராம் வரியினவான்னு சொல்லி. யார் கூட தனியாக வருதில்ல, குடும்பம் வருதில்ல, என்ன வரியல. சொல்கிறாள பார்த்தா போன முறை வந்து வீட்டை வந்த மாதிரி தான் கிடக்கு. ஒரு உயரமான ஆள். அந்த ஆள் ஒரு கிரந்தம் பிடிச்ச ஆள் தான் வந்து சும்மா வாய் கத்தி கொண்டு இருக்கு. இப்போ அவரை ஒரு ஏழை, வேறு யாரும் ஒரு சரி, நான் வர லேட்டாகுமே. இல்லை, நீங்கள் ஆறுதலாக முடிச்சிட்டு வாங்க. நான் வந்தால் கிடக்கிற டீயை கீயை கொடுத்து வந்தேன். எனக்கு கொஞ்சம் உடனே போயிருந்தேன். வெளிநாட்டுக்கான உடனே நிற்க மாட்டேன் தானே. வாரம் சர் ரெண்டு போகிறோம் தான் நிற்கணும். வந்த 5 நிமிஷத்தில் பறந்துட்டு தானே, பிரச்சனை இல்லை. பிரான்ஸ் ஆமோ? ஆ சரி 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 சரி. யாரும் நான் பரவாயில்ல, நான் வந்தவங்க கிடக்கும் தானே. புண்ணாக்கு புண்ணாக்கு இது மாதிரி பிஸ்கெட் கிஸ்கெட் கொடுக்குறேன். சரி சரி, நீங்கள் கவனம் வாங்க. ஓகே. அவன் உங்கள் மகன் இங்கே போயிட்டானுங்க. சரி சரி. ஓ ம். யாரோ ஒன்று வருதான் வெளிநாட்டுக்காரன் இந்த கிராமம் ஏரியா. சொந்தக்காரரான் யாருடா அப்போ சொந்தக்காரர் யாருன்னு தெரியாது. அம்மா கேட்டால் அம்மா தூரத்து சொந்தமா.
அண்ணா அண்ணா.
ஓய் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நிற்கிற மூவாயிரம் வீட்டில்.
ஓ, நான் வீட்டுக்காரர் அங்கே இப்போ யாழ்ப்பாணத்து கடைக்கு போயிட்டு.
ஆ.
இருங்க இருங்க, அது பிரச்சனை சாத்த நான் அத்திரம் தான் கிடக்குறேன். இருங்க இருங்க இருங்க.
நான் ஒன்றும் இந்த முறை கொண்டு வரே இல்லை.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
சும்மா அவசரம் பண்ணால விளக்கிட்டு வந்துட்டு.
ஆ இருங்க இருங்க.
ஏன்னா போன முறையெல்லாம் நிறைய இதுகளெல்லாம் கொண்டு வந்தது. இந்த முறை சூக்கேஸுக்கு கிலோவும் கொஞ்சம் வைக்கிறா போச்சு.
ஆ
35-40 கிலோ தான் கொண்டுடலாம் ஏர்போர்ட்டுக்கு.
ஆ
அதால நிறைய சாமான்கள் கொண்டு வரையில.
ஆ
வீட்டு அம்மா வேலைக்கு இந்த முறை 2 சாரி தான்.
சரி.
போன முறை 20-25 சாரிகள்.
ஆ நான் அப்படியே போய் இந்தியாவுக்கு போய் எடுத்துகிட்டு வரேங்க.
மற்ற அங்கே சரி அங்கே பிரான்ஸில் பாரிஸ்லேயே எடுத்து வந்து அங்கே விலை தான்.
அங்கேருந்து எடுத்து வரேன். அங்கே விலையன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
நாங்கள் கொஞ்சம் என்ன செய்கிறது, கஷ்டப்பட்டதில் இங்கே இருந்து கொண்டு எங்களுக்கு ஃபோன் அடித்து நான் எல்லாம் கேட்குது வெளிநாட்டு.
ஆ எனக்கு டக்குன்னு உங்களை மைண்டுக்கு வருது இல்லை. எனக்கு அம்மாட்ட அடிச்சு கேட்டேன் நான்.
ஆ
உங்களை தூரத்து சொந்தமா அப்படின்னு சொன்னது எனக்கு என்ன விளாங்க.
எனக்கு ஞாபகம் இல்லை. எங்களோட வீட்டுக்காரர் தான் சொந்தமாம், ஏதோ தூரத்து சொந்தமா, ஏதோ உங்களோட அம்மா ஏதோ சித்தியோ பெரிய அம்மா ஏதோ சித்து வழியில ஏதோ
உங்களுக்கும் அப்படிதான் சொல்லிக்கிறேன். ஓ, ஏதோ ஒன்று அம்மா சொன்னேன். எனக்கு அம்மா சொன்னது முறை உண்டு. எனக்கு அது நாங்கள் சின்னாக்கள் அவ்வளோத்துக்கு தெரியாது. அம்மா எவ்வளோக்கு விளங்கும்.
ரெண்டாவே ஒரே ஆக்கினேன். ஒரு கப்பா போட்டு வா, அப்புறம் வெளிநாட்டால வந்தவ தங்களை பார்க்க வர இல்லைன்னு குறை சொல்லுவினேன்.
ஆ போயிட்டு சரி நாங்கள் அப்படி எனக்கு அப்புறம்
இப்போ ஒரு கட்டி பார்த்து கொண்டு வான்னு சொல்லி அனுப்பி விட்டதை தான் வந்தேன். நான்
கண்ணில் எதுவும் பிரச்சனையோ?
சரி, இதாப்பா கூலிங் கிளாஸப்பா.
கசங்களா வெயில் கூட தானே.
நீங்களா விளையாடுறீங்க?
நீங்கள் அங்கே கனகாலமாக போய் அங்கே நீங்கள்
அங்கே நான் போய் இப்போ ஒரு 15 வருஷம் இருக்கு.
15 வருஷம்
15 வருஷம் அங்கே போய் அங்கத்த கிளைமேட் எல்லாம் பழகிட்டுது.
இப்போ மூத்திர வரீங்களா? இப்போ உங்களை வந்திருக்கீங்க.
முதல் வந்து இந்த
போன முறை ஒரு ஆள் உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்தேன், எனக்கு ஞாபகம் கிடக்க அதான் கேட்டேன்.
போன முறை வந்து இங்கே எல்லா இடம் வந்து திரிஞ்சு நான்.
நீங்களா வந்து நீங்கள் வீட்டு? ஆ அப்போ நீங்களா? நான் தான்.
அப்போ
எனக்கு ஒரு டவுட் இருந்த நீங்களோ இல்லை வேறு யாரமோ கேட்போம் விடுவோண்டு.
சிலவள வந்திருப்பேன்.
ஆ வந்தீங்களோலாம் கிடக்கு. இப்போ என்ன குடிக்கிறீங்க?
இல்லை இல்லை வேணா பிரச்சனை இல்லை. நான் அங்கே போகிற வீடு.
போருங்க வாரம் வாரம் வாரம்.
சரி இங்கே வாங்க. இல்லை இல்லை பிரச்சனை இல்லை, இங்கே வாங்க. ஏன் உங்களை மூணா கஷ்டத்தை நீங்களே பாவம் கஷ்டப்பட்டு போயிரு.
பப்பா பழம் வெட்டினது இதை சாப்பிடுங்க. இது வீட்டு பழம் தான், சாப்பிடுங்க வாரம்.
ஆ
என்ன குடிக்கிற?
சரி, ஏன் ஏன்னா கூடி போச்சு.
சோடா குடிக்கிறீங்களா? ஜூ என்ன என்ன கூலா?
இல்லை இல்லை பிரச்சனை இது என்ன கூடி போச்சு.
இல்லை நீங்கள் சாப்பிட்டு போகிற வைங்க, பிரச்சனை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இல்லை அந்த கதிரை இடத்துல வைங்க.
வாரம் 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 இருங்க, பரவாயில்ல பரவாயில்ல.
உதா உள்ளுக்க வைங்க. இது உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன் நான்.
ஓ
அங்கே இருந்து கொண்டு வரலா போச்சு. நான் இதுல வார கடையில தான் வாங்கியிருந்தேன்.
ஆ நான் இது சாக்லேட் கிரிக்கெட்.
சாக்லேட் தான் இங்கே உள்ளூர் உங்களோட இதுதான் யாழ்ப்பாணத்துல வாங்கினேன்.
ஆ சரி சரி. ஆ சரி சரி.
அங்கே இருந்து ஒன்றும் கொண்டு வரலாம் போச்சு.
ஆ அங்கேருந்து சும்மா வருமா வந்தீங்களா?
இது கொஞ்சம் இதாக கிடக்கா? இல்லை இல்லை எங்கட சாமான கொண்டு வந்தா 30 கிலோ கிலோ கூட்டிட்டு.
ஆமாம், சாரியல் கொண்டு வந்து சொன்னீங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஓ சரி பிரச்சனை இல்லை.
சாப்பிடுங்க. பரவாயில்ல.
ஆ இருக்கட்டும்.
எடுங்க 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 எடுங்க, பிரச்சனை இல்லை.
ஓ இல்லை நான் எடுக்கணும். நான் கூட தான் கணக்கு சரி சரி நான் எடுக்கணும்.
சாப்பிடுங்க, வெக்கைக்கு நல்லா இருக்கும், சாப்பிடுங்க. நல்ல பழம். வீட்டா பின்னுக்கு நிக்குது ஒரு 4 பழம், 4 மரம் நிக்குது, அதுல பழத்து கிடக்கு.
ம் ம்
நல்லா இருக்கு.
ஓ இல்லை இல்லை நான் எடுக்கிறேன்.
இன்னொன்று எடுங்க, இன்னொன்று எடுங்க எடுங்க எடுங்க.
வைங்க, நான் எடுக்கிறேன். எடுங்க பிரச்சனை.
அப்புறம் அம்மா எனக்கு பேசும் படியா வீட்டுக்கு வந்தாக்களை கவனிக்கணும்.
ஆ நான் முந்தி உங்களோட மச்சாளின சாமத்தியை விட்ட போன முறை வந்து பலாப்பழமும் அந்த இது முள்ளு முள்ளா வழியில இருக்கும்.
ஆ பிலாப்பழம்.
ரெண்டா வட்டினா அப்படி நிறைய சில அது வந்து பால் வருது, அது சாப்பிட்டுனாங்க.
ம்
பிறகு பிறகு என்ன பிறகு ஏதோ ஒரு ஓ வெளியில முள்ளா இருக்கிற அந்த பெருசா இருக்கிற என்ன அது என்னடு அது
பிலாப்பழம் தெரியாம வந்து நிற்கிறேன். சரி, அது பிலாப்பழம் தான் சொல்றீங்க. ம் அது மாதுளம், மாதுளம்பழம். பிலாப்பழம் பிலாப்பழம் தெரியாம இருக்கிறீங்க, அது அதிசயமாக கிடக்கு எனக்கு.
பலாப்பழம்.
போய் 15 வருஷம் பிலாப்பழம் தெரியல உங்களுக்கு.
மாதுளம்பழமும் தெரியும்.
ஆ
அந்த இதாக இருக்கும் நசுவ அமத்த அமத்த சின்ன பழம்.
சின்ன பழமும் அது மாதுளை.
ஆ அதெல்லாம் முந்தி சாப்பிடும்.
சாவடிக்கிறான். மாதுளம்பழம் தெரியாம. சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இது கொஞ்சம் கொய்யாப்பழத்தின் டேஸ்ட் அடிக்குது. போன முறை சாமத்திய வீட்டுக்காரர் என்ன சரியாக கவனிச்சார்.
ஆ எல்லாம் குமிச்சிருக்கணும்.
இந்த பழங்கள் அது இதுகளெல்லாம் தந்து. ஓ ஏனெண்டா நான் தான் போன முறை அவைக்கு ஒரு 10 லட்சம் ரூபா கொடுத்தேன்.
10 லட்சமா?
அது தேவை வந்து சாமத்திய வீடு பட்டைக்கு செய்யப்படும் காசு.
அட வாங்கி கொடுத்தீங்களா?
சின்ன என்ன காசு கொடுத்தேன்?
ஓ அப்படி நல்லா சரிங்க.
அப்போ பெட்டைக்கு சாமந்தி எப்படி செய்ய வேணும்? ஓ அப்போ காசு இல்லைன்னு கேட்டா போல அளவழிக்கிட்டு மேனேஜ்.
ஆ ஆ
அப்போ நான் என்ன செய்யறது? இதுவரை நாங்களும் அங்கே சும்மா இல்லை.
கொடுத்தது கொடுத்துருக்குறேன் நல்லம்மா. ம்
அங்கே எவ்வளவு குளிர்கள் பனிகள், எவ்வளோ நேரம் வேலை செய்கிறோம். 24 மத்தியெல்லாம் வேலை, எத்தனை காலமாக 3 மணி 4 மணிக்கெல்லாம் வேலையில இருப்போம். நீங்கள் இங்கே நித்திர உள்ளேக்க நாங்கள் அங்கே வேலை செய்கிறோம்.
தொடங்கிட்டான்.
15 வருஷமா அங்கே போய் உழைக்கிறோம் தெரியும். சும்மாவே அங்கே இருக்கிறேன். நான் கேட்குறேன்,
நான் எப்போ கேட்டேனா எல்லாரும் தான் உழைக்கும் வார போகிற எல்லாரும் தான் சொல்கிறேன்.
இங்கே இருக்கிற சொந்தங்கள் அங்கே கெஞ்சி நேக்க தாங்கோண்டா கேட்டா கொடுக்குறாரு.
ம்
ம்
வரணும்.
ம் இல்லை என்ன என்ன வேற ஒன்று போட வேண்டாமா?
இது சாப்பிடுங்க வரணும். என்ன குடிக்கிற
இல்லை இல்லை, டீ எழுதுல என்ன குடிக்கிறது என்ன சரி வராதுங்கோ. வேண்டாம், இங்கே வாங்கோ. பாவம், நீங்களே சாப்பாடு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள், அப்புறம் எனக்கு எல்லாம் தாரியர்.
இது இஞ்சி சோடா தான் பிரச்சனை இல்லை.
இது முந்தி இருந்த அந்த வீடு தானே என்ன? நான் அதில் குடிக்கிறேன். இல்லை
இல்லை இல்லை இல்லை குடிங்க பரவாயில்ல. ஒரு கப்பட்டு விட்டு கொண்டு கண்ணாடி கப்.
இல்லை இல்லை, நான் இதில் குடிக்கிறேன் இல்லை தம்பி.
இல்லை குடிங்க குடிங்க.
சோடாக்கள் இது.
என்னடாப்பா வச காணையில் என்ன?
Akkuddi என்னடாப்பா இதுல நிக்கிறேன்?
ஓ ஏடே நான் டவுனுக்கு போறேன்டா.
என்னதுக்கு?
சித்தப்பர் வீடு கட்டி முடிச்சிட்டார்.
ஓ
அப்ப அவர் நிறைய பெயிண்ட் எடுக்க போகணும்.
ஆ, அதுக்கே நான் அவ்வளவு தூரம் போறேன்.
அப்ப அங்க போய் பெயிண்ட் வாங்க போறோம். அப்ப
இங்க புத்தூர் சந்தையிலேயே தரமா ஒரு மலிவான விலையில தரம் பெயிண்ட் கடை ஒன்று வா, அப்படி ஒன்று வருமா.
சி
Akkuddi பாத்தியோ, அம்பாள் பெயிண்ட் ஸ்டோர்.
ஓமடா. ஓ
இங்க வா. 2ஆம் மாதம் 1ஆம் தேதியில இருந்து 3ஆம் மாதம் 31ஆம் தேதி வரைக்கும், அதாவது பிப்ரவரியும் மார்ச்சும் 25 லட்சம் ரூபாய்க்கு மேல பெயிண்ட் வாங்கினா ஐபோன் 15 Pro கொடுக்கலாம்.
ஓ ஐபோனடா. ஓ டேய்
கொடுக்கவா? அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
நிப்போன் பெயிண்ட்ல சகல வகையான இதுகளும் இங்க இருக்கு.
ஓ எல்லாம் ஆயில் பெயிண்ட் போட்ட பெயிண்ட் எல்லாம்
இங்க ஆயில் பெயிண்ட் இருக்கு, அங்க வாகனங்களுக்கு அடிக்கிற பெயிண்ட் இருக்கு, ஓ வெதசீல் இருக்குது, வாட்டர் ப்ரூஃப் இருக்கு, எல்லாம் சகல இதுவும் எடுக்கலாம்டாப்பா.
வாகன பெயிண்ட் இருக்கு. ஓமடா எல்லாம்.
இங்க வேறப்பா மிஷினை, புது மிஷின் கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க.
அப்ப சித்தப்பட்ட விட்டு கலந்து எடுக்கலாம் இப்ப.
உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ தரமா கலந்து எடுக்கலாம்.
ஓ
வா பாத்தியா குட்டி, இதுதான் விஷயம்.
ஓமடா அடே.
மலிவான விலையில தரமான பெயிண்டுகளை இந்த இடத்துல எடுக்கலாம்.
ஓ
தெரியும், சித்தப்பரை கூட்டிக் கொண்டு வா.
ஓ ஓமடா வா.
ஐபோன் எனக்கு
அம்பாள் பெயிண்ட் ஸ்டோர், புத்தூர் சந்தி, மீசாலை ரோட், புத்தூர். தொலைபேசி இலக்கம் 021 223 1901.
அண்ணையோ தம்பியோ தெரியல, ஏதோ சொந்தக்காரர் தான். நான் இது பாவிக்கிறேன் இல்லை. மற்ற என்ன இது இந்த முதல் இருந்த வீடு தான் இது என்ன அதே வீடு தான்.
அப்போ ஓடிச்சு. அது
கலர்லாம் கொஞ்சம் மாற்றி கிடக்கு பொருளை.
கலரமோ அப்படிதான் கனகாலம் மாத்தாதான் கிடக்கு.
இது முதல் வேற கலர்ல கிடந்த மாதிரி கிடக்கு. இதுல எல்லாம் சிவர்கள் படிச்சு கிடந்தது.
அது இப்போ அப்படிதான் கிடக்கு. இப்போ பூசி விட்டுருக்கான் வட்டிக்கு கொத்தி பூசினது மறுபடியும் வெடிக்குது.
ஏதாவது ஃபங்க்ஷன் நடந்ததா வீட்டை?
இல்லோ அது முதல்ல கல்யாணம் நடந்தது.
காசுகள் ஃபங்க்ஷனுக்கு காசுகள்
எது நாங்கள்லாம் நூல் சமாளிச்சது.
உழைப்பு பரவாயில்லை.
ம்
எங்க என்ன வேலை செய்யறீங்க?
நான் எல்லா வேலையும் தான், கூலி வேலை தான். ஆ கூலி வேலை.
கூலி வேலை தான், கஷ்டம் தானே.
ம்
கூலிகள் பார்த்தீங்கன்னா வெயில்களுக்கு நின்று உழைக்க வேணும், மாடு மாடுன்னு உழைக்க வேணும்.
ம்
எவ்வளோ தாராங்க சம்பளம்?
அதை ஒரு 3000 எடுக்கலாம், 2000 எடுக்கலாம், 2500, 1500
சம்பளம் பரவாயில்ல, ஓரளவுக்கு வருது. ஆனால் என்ன மாடு மாதிரி முறிய வேணும்.
பரவாயில்ல. என்ன அப்படித்தான் அன்பேலையில் ஒழுங்காக வராது, பார்த்துக்கிட்டு செய்யவும்.
ம் ம் முறிஞ்சாதான் காசு. நீங்களும் என்ன அப்போ முந்தி இருந்த மாதிரியே இப்பவும் இருக்கிறீங்க, இன்னும் முன்னேற என்ன செய்ய? கடவுள் இப்படிப்பட்டு கிடக்குங்களேன். கடவுள் என்னத்தை சொல்ல நாங்கள் உண்மையா?
நாங்கள் இப்படிதான் கஷ்டப்படுறோம். ஆனால் இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம். சாப்பாடுகள் அதில் ஒரு 3 நேரம் படிவாக சாப்பிட்டு மன நிம்மதியோட இருக்கிறோம்.
ம் என்ன மேலே வேறே இல்லையே, மேலே வேறே இல்லை, எலும்பி மேலே இன்னும் வேறே இல்லை.
என்ன இல்லை, நாங்கள் இருக்கிறோம் சந்தோஷமா. மேலே பார்த்தீங்கன்னா சோபா ஒன்று போட்டு கிடக்கு, ரப்பர் கதிரைகள் இருக்குது.
ம் ம்
3 நேரம் சாப்பிட்டு அப்புறம் பழங்கள் இதுகள் எல்லாம் வீட்டை மரங்கள் நிற்கிது, எல்லாமே சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கிறோம்.
ம்
வெளியில் மோட்டார் பைக் ஒன்று நிற்கிது, சைக்கிள் நிற்கிது 2.
ம்
ஓகே போதும். இப்படி
அப்படி என்ன நீங்கள் உங்களோட மனசை தேத்தி கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் ஊர்லகத்தில் பாருங்க, எல்லாட்ட விட்டையும் கார்.
மகன் இப்போ படித்து படிச்சு சும்மா இருக்கான். ஏழு கொஞ்சம் காணாத இப்போ நிற்கிறான்.
படிப்பு முடிச்சுட்டேன், முடிச்சுட்டு வேலை ஒன்றும் இல்லை.
முடிச்சிட்டான் அவனை படிச்சு கொஞ்சம் அவனுக்கு கொஞ்சம் இடையில ஒரு வருத்தம் வந்தா போல கொஞ்சம் குழம்பி போனான்.
ம் அவரும் வேலைகளுக்கு போகிற இல்லை.
இருக்கிறான். இல்லை அவன் நான் வேலை செய்கிறேன் தானே இப்போ பார்ப்போம். வெளிநாட்டு பயணங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறோம், பார்ப்போம்.
வெளிநாடுகள் அவங்க உங்களுக்கு சரி வராதுங்கோ.
நீங்கள் உங்களுக்கார தெரிஞ்சாக்கள் எடுத்து விட்றீங்க, விடுங்க நீங்கள்.
அங்கே வெளிநாட்டுக்கு எடுக்க நான் சொல்றதை கிடங்க, முதல் வெளிநாடுகளுக்கு அனுப்பாதீங்க. அங்கேயே வேலை இல்லைன்ட்டு அங்கே கனடாவுக்கு போனவங்களே நடு ரோட்டில் படுத்திருக்கிறாங்களாம் வேலை இல்லாமல். விளங்குதானே? வெளிநாடுன்றது கஷ்டம், அங்கே வராதேங்கோ, இங்கே இருந்தே உழையுங்கோ, இங்கே இருந்து படித்து நல்ல வேலையில போங்க. பார்த்தீங்க, அவன் ஏழு படித்து முடிச்சு போட்டு அவனுக்கு இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறான். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க இடையில விட்டுட்டான், படிப்பு வராதே அவனுக்கு.
இல்லை ஏழு இடையில விட்டுட்டான் குறையில கொஞ்சம். ம் இல்லை அவனுக்கு இடையில ஒரு இது வருத்தம் வந்தாலும் அப்படி
சின்ன இல்லையே அவனுக்கு அடிச்செல்லாம் நீங்கள் படிப்பிச்சிருக்கணும்.
இல்லை அவன் கட்டிக்காரன், ஆள் கட்டிக்காரன்.
நீங்க நான் கேட்குறேன், இங்கே இருந்து கொண்டு பிள்ளைகளை வளர்க்க தெரியாம என்ன செய்யறீங்க நீங்க? ஆ தமிழ்ல பானை வடிவா?
ஆ
ஆ வீட்டுக்கு மாவுளண்டாலும் போட்டிருக்கலாம் தானே. படியன் என்ன செய்கிறான் நான் கேட்குறேன். இல்லாட்டி வேலைக்கு அனுப்புங்க, முதல் மாவுளை போடுங்க அதுக்கு.
மா இல்லை இல்லை மாவுளத்து பிரச்சனை இல்லை, மாவுள் தேவையில்லை. நான் எங்களை மாவுள் அப்படியே கட்டாயம் மாவுள் மோல் கொட்டிலாம் இருந்து நாங்கள் இடம்பேந்து இடம் போய் திரிஞ்சு கொட்டில் வீடு 22 வருஷத்துக்கிட்ட கொட்டில் வீடு தான்.
ம் ம் ஆ
லாம்பு அந்த வெளிச்சத்தில் நாங்கள் படித்த வளர்ந்த எல்லாம் அதுதான். எங்களுக்கு இந்த கஷ்டங்கள் இதெல்லாம் பிரச்சனை. கட்டாயம் அப்படி மாடி வீடு தேவை, மாவு போட்ட வீடு தான் பண்ணுமென்ற ஆசை இல்லை எங்களை.
ஆ
அப்படி ஆசை இல்லை, நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம்.
ஆசை இல்லையாப்பா. ஆனால் இப்போ இந்த காலத்துல எல்லாரும் மாடி வீடும் காரும் இது வேண்டு வசதியா வாழேக்கல. நீங்கள் அந்த காலம் குடிச்சு இன்னும் மேலே வராம இப்படியே கஷ்டப்பட்டு கொண்டு கடைசி காலம் சாகும் வரைக்கும் இப்படியே இருக்க போறீங்களோ? அதைத்தானே நான் சொல்றேன். நான் சொல்றதை விளங்குது உங்களுக்கு?
என்ன செய்ய போறீங்க? கடவுளும் உங்களுக்கு எல்லா உலகத்திலையும் நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் எல்லாருக்கும் கடவுள் அள்ளி கொடுக்குறாரு. ஆனால் உங்களுக்கு ஒன்றும் தாராரு இல்லை. உங்களை நினைக்க தான் எனக்கு கவலையாக கிடக்குது. வேட்ட படம் ஏ
இல்லை, நீங்கள் கவலைப்படாங்க, நீங்கள் கவலைப்படாங்க, நாங்கள் நல்லா இருக்கோம். இப்போ நாங்கள் மற்ற ஆக்களோட ஒப்பிட்டு வாழ்கிறே இல்லை.
ம்
குரோனைக்காங்க நான் இப்படி சொல்கிறேன். இப்போ நீங்கள் வெளிநாடு, உங்களுக்கு இப்போ நீங்கள் எல்லாம் வசதியாக இருக்கிறீர்கள், கார் மற்றவன் கார் எடுக்கிற பக்கத்து விட இல்லை, அதெல்லாம் உங்களுக்கு எங்களுக்கு தேவையில்லை,
ஏன்னா நான் அங்கே ரெண்டு வீடு உழைச்சி கட்டி போட்டேன்.
அது பிரச்சனை இல்லை. நீங்கள் அங்கே உழைச்சி கட்டுங்கோ.
அங்கே கார் நிற்குது.
இல்லை நான் குரோனைக்காங்க.
இங்கே போயிட்டு அம்மாவுக்கு வளவெல்லாம் வாங்கி கொடுத்து கிடக்கு. விளங்குதானே? எங்களோட சகோதரங்களுக்கெல்லாம் நான் இப்போ அவங்களோட வீட்டு இதுகளுக்கு அதுகளுக்கு ஃபங்க்ஷனுகளுக்கு காசுகள் சிலதை அனுப்புறது. ஆ ஆ
இதை குடிங்க, சோடா குடிங்க.
குடிப்போம் குடிப்போம். எனக்கு இது கொஞ்சம் இது சரி வராது. மற்றது முக்கியமான விஷயம், இந்த எனக்கு அந்த இதுகள் வாங்கி தரணும். நீங்களே வெள்ளுப்பாகு, பைத்தம் உருண்டைகள், இந்த சாப்பாடுகள் இருக்குல்ல, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் சரியான விருப்பம். மற்ற போவைக்கே கொஞ்சம் கொண்டு போகணும். மற்ற அந்த கருவாடு, என்ன கருவாடு, என்ன இந்த கருவாடு ஒன்று இருக்குல்ல, அது கட்டா கருவாடு, அதில் கொண்டு வரவங்கள இல்லை எல்லாரும்.
கருவாடாங்க பருத்துற பக்கமே இல்லை, உங்கால போகணும். கட்டா கருவாடு. ஆமாம், இருக்கு இருக்கு, இஞ்சேம் இருக்கு, ஊர்லேயும் இருக்கு.
முள்ளெடுத்தது தானே, முள்ளெல்லாம் அது ஒரு 5 கிலோ.
5 கிலோ உண்டா ஒரு 2 லட்சத்துக்கிட்ட வரும்.
என்ன சொல்றீங்க? 5 கிலோ 2 லட்சம்?
ஒரு கருவாடு 25 26 கிட்ட போகுது.
சரி, நல்ல விலை தான் விற்கிறாங்க.
ம், நல்ல கருவாடு அப்படி தான் போகுது.
எனக்கு ஒரு அப்போ 2 கிலோ ஆன் காசு கூடண்டா சரி வராது எனக்கு கொஞ்சம்.
சரி வரா.
இப்போ 2 கிலோ வாங்குவோம் பார்ப்போம். ஆ வாங்கி எப்போ கொடுத்து விடுறீங்க?
சரி, இதை குடிங்க. இந்த நம்பர் வாங்கி கொண்டு வரீங்களே,
நம்பர் தான், நம்பர் தான்.
இல்லாட்டி நான் எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கிறேன்.
ஆ எடுத்து நான் இங்கே வர மாட்டேன் இந்த பக்கம்.
நீங்கள்
இனி நான் என்னடா எங்கட சொந்தக்காரர் இருக்கணுமல்லோ, இந்த அங்கால பக்கம் இருக்கிறார்கள்ட்ட விட்டா போகணும்.
ம்
நான் ஒருக்கா மன்னாருக்கு போகணும், ட்ரிங்கோக்கு போகணும்.
இதுக்கு
அதுக்கு பிறகு இதான் அவங்க கூட போகணும்.
ஓ, இதுதான் நம்பர்.
நம்பர் தாரன். இது மாறி அடிச்சு போட்டேன். நம்ம இந்த வெளிநாட்டு நம்பரை அடிச்சு போட்டேன். பொறுங்குவார், இங்கத்த நம்பர் ஒன்று கிடக்கு. 101 100 5 152. இது அடிங்கோ. மற்றது நான் சொல்லி போட்டு வாங்கோ. ஏனெண்டா நான் வீட்டுகளில் நிற்க மாட்டேன். மற்றது கொஞ்சம் மன்னார் ட்ரிங்கோ பக்கம் போகணும். மற்றது என்னென்னா எனக்கு ஒரு கார் ஒன்று வேணும். இந்த இதுக்கு எடுக்கலாமா கார் ஒன்று ஹையர் பண்ணி?
தெரியல, அங்கால போய் யாழ்ப்பாணத்தை போய் விசாரிக்கணும், எனக்கு தெரியும்.
ஏன்னா ஏசி கார் தான் வேணும். அண்ட் அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி தெரியும். எல்லாம் என்ன வெயில் சரியான கிளைமேட் தெரியும் தானே.
சரி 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 சரி.
அப்போ எல்லா இடமும் இருக்கா சுற்றி பார்த்தோன்னு வருவேன். நீங்கள் என்ன ஃபோன் பண்ணி போட்டு தான் வர வேணும், சரிதானே?
ம், ஆமாம்.
மற்ற விரைக்கு என்ன கொண்டும் கொண்டு வந்து தர தேவையில்லை. இதுவரை இந்த இதுவரை ஒன்றும் கேட்க தேவையில்லை, சரிதானே? நீங்கள் சும்மா வந்தால் காணும். இதுவரை மட்டும் கொண்டு வந்தாங்கோ. 2 கிலோ கருவாடும் புண்ணாக்கு 2 புண்ணாக்கு இதுகளெல்லாம் கொஞ்சம் சாமான்லாம் கொண்டு வந்தாங்க. பருத்துற வடையும் எடுக்கலாமா?
ஓ, எல்லாம் எடுக்கலாம்.
அதையும் கொண்டு வந்து தாங்கோ. அப்போ வேறு என்ன, நான் அம்மாட்ட சொல்லட்ட போய் சந்திச்ச நான் ரெண்டதை சொல்லுங்கோ.
ஆமாம், சரி சரி.
நானும் வீட்டை போய் சொல்கிறேன். மற்றது என்ன, இனி என்றாலும் கொஞ்சம் மேலே வேற பாருங்கோ. என்ன
இல்லை எனக்கு சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க,
சரி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ம்.
நீங்கள் அங்கே எங்களோட சொந்தக்காரருக்கு இப்படி சொல்ல எங்க நீங்கள் போய் அங்கே இருக்கணும், அங்கட அம்மாண்ட ஆக்கள் இருக்கணும், அவைகளுக்கு போய் இதுகளை சொல்ல எங்க அப்படி இவியல் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்குது, மகன் இப்படி தான் இருக்கான்லாம்.
எங்க என்னது? ஓ
நீங்கள் இல்லை உங்களோட கதை என்ன, நீங்கள் வந்ததுலேருந்து ஏதோ நாங்கள் கீழே இருக்கிற மாதிரி தானே உங்களோட கதை கிடக்கு.
சரி சரி
அப்படி அப்படி சொல்ல நீங்கள் அப்படி சொல்றது நல்லா இல்லை.
சரிண்ணா.
நீங்கள் வந்ததுலேருந்து ஏதோ நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரி இல்லை.
நீங்க சும்மா என்ன இப்போ கொஞ்சம் கோவமா கேட்கிற மாதிரி கிடையாது.
இல்லை கோவப்பட இல்லை, நீங்கள் சொன்ன எனக்கு ஒரு வருத்தமா இருக்கு.
ஒரு வருத்தம்
இல்லை நாங்கள் இங்கே சுயமா உழைச்சி வாழ்றோம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு விளங்கி இல்லை.
எங்களுக்கு ஒன்றுமே.
எதை எடுத்தாலும் உங்களோட புட்டு போகணும். எங்கட வாழ்க்கை இப்படி தானே போகுது. விறகு வெட்டுறவன் வாழ்க்கை அவன் அதுக்கேற்ற மாதிரி தன் தொழிலுக்கு மாதிரி தான் போகும்.
நானா
ஒரு விவசாயின்ற வாழ்க்கை அவன் தொழிலுக்கு ஏற்ற மாதிரி தான் போகும். ஒரு ஆசிரியர் வாழ்க்கை அவன் தொழிலுக்கு விரலுக்கு ஏற்ற மாதிரி தான் வீக்கம் இருக்கும். இது என்ன?
நாங்களும் எங்கட இதுல முந்தி இருக்க இங்க கொட்டில்லாதான் இருந்தாங்க.
ஓ
ஆனா இப்ப வெளிநாடு போய் இப்ப முன்னேறி மேல வந்திருக்கிறோம்.
அது நான் இப்ப சொல்ல, அதுக்காண்டி எங்களை நீங்க வெளிநாட்டுக்கு எடுத்து விடுவீங்களோ? இல்ல இல்ல, ஒரு சொந்தக்காரன் கூட என்ன மகன் எடுத்து விடுவீங்களோ?
வெளிநாட்டுக்கு எடுக்கு.
இல்ல.
இல்ல எடுக்கு.
இவ்வளவு நாளும் தொடர்பு இல்லை. இவ்வளவு நாளும் நீங்கள் எங்க இருந்தீங்க? ஏன் போன் எடுக்க இல்லை? ஒரு தூரத்து சொந்தமா அம்மா என்ன முறையில சொந்தம் பண்ணா நீங்க கோல் எடுத்திருக்கோம், ஏன் எடுக்க இல்லை?
நாங்க அங்க இல்ல இருந்தாங்க.
நீங்கள் எங்க இருங்க. அப்ப வந்து இது மாவுள் போட இல்லை, இது கொட்டிலா கிடக்கு. இது நாங்கள் ஐயோ நான் சின்ன வயசுல இருந்து நான் இந்த கொட்டில் வாழ்ந்தானே இப்படி வந்திருக்கிறேன்.
ம்.
எங்களுக்கு இது பெரிய மாளிகை.
ஆ
நீ வந்த உடனே வந்து குறை சொல்ற கண்டிஞ்ச வேற வந்தா ஒரு அன்பா பழை வந்தா என்ன மாவுள் போட இல்லை. நீங்கள் ஏசிக்காரில் தெரியுங்கப்பா, ஏன் எங்களை வந்து இது பண்றீங்க? நாங்களும் ஒரு சொந்தமா கூப்பிட்டு நான் ஒரு அன்பா தான் உங்களோட கதைக்க விളിக்கிட்டேன். நீங்க வந்தையில இருந்து வேற கதையெல்லாம் விட்டு வேலை இல்லையோ, மகனுக்கு வேலை இல்லையோ, உங்களுக்கு என்ன இது கட்ட இல்லை, உடைச்சு கட்டுங்க, அப்படியா இருக்கிறீங்க. வீடு வெடிப்பாக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அந்த வெடிப்புக்களால நம்ம பாம்பு வருதா?
வெடிப்பாக்கடா.
அதுல மழை தண்ணி வருதா சைட்டுக்களால?
சரி, நான் நீங்க கொஞ்சம் கோவமா இருக்கிறீங்க.
இல்ல ஏன்னா கோபம் வருமானம். நீங்க எங்க இடத்துல இருந்து ஒருக்கா ஜோதிச்சு பாருங்க. இல்ல நீங்கள் எந்த இடத்துல இருந்து நீங்க ஜோதிச்சு பாருங்க.
நான் இது சும்மா கொரோனா நிற சொல்ல நான் இங்க வேற இல்லை. நான் வந்து நீங்களும் மற்றாக்கள் மாதிரி முன்னேற வேணும்.
அது என்ன மற்றாக்கள்?
ஆ
இல்ல என்ன மற்றாக்கள் சொல்லுங்க. மற்றாக்கள் என்ன மற்றாக்கள்?
அவன் அவன் இப்ப
இல்ல அவனும் என்ன என்ன இவ இப்ப வந்தவன் என்ன செய்யறான், என்ன செய்யறான், என்ன அரண்மனை கட்டியிருக்கான்?
வந்தவனே கார்கள் வீடுகள் சந்தோஷமா இருக்கிறான்.
ஐயோ என்ன காரே வேண்டாம் அப்பா. இங்க மோட்டர் சைக்கிளும் சைக்கிள் இருக்குது. நான் சைக்கிள் ஓடனா மோட்டர் சைக்கிள் ஓடுறேன், மோட்டர் சைக்கிள் ஓடனா சைக்கிள் ஓடுறேன்.
ம்
காரணம் காரை இந்த கட்டிப்பிடிச்சு படுத்திருக்குதா?
ம் சரி விடுங்க. சரி.
இல்ல காரை சாப்பிட முடியுமா?
ஆ
காருக்காண்டி தனியா உழைக்கணும். எங்களால அவ்வளவு ஐயோ நான் விரலுக்கேற்றதான் வீக்கம் இருக்கணும். எங்களுக்கு உழைப்பு காணும் வீட்டுக்கு.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? வீட்டை வந்தா சந்தோஷம் சாப்பிடுங்க, டீயை குடிங்க, போங்க.
நீங்க முந்தி கூட இந்த ரெண்டு பிறப்பு காணிக்கான இருக்கிறீங்க. சிவமா ஒரு காணி என்றாலும் வாங்குங்க.
அது அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் வாடகை வீட்டுல இருப்பேன், காணி இல்லாம இருப்பேன், ஒரு வரப்பு காணிக்க இருப்பேன், காப்பரப்பு காணிக்கையும் இருப்பேன்.
ம்
ஏன் நான் டாய்லெட்ல ஒரு சின்ன சைஸுக்கு இடத்துக்கு கூட இருப்பேன். அதை பற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்ன அங்க எந்த நாடு சொன்னீங்க? பிரான்ஸ்.
ம்
பிரான்ஸ்ல என்ன பெரிய ஏக்கர் கணக்கு ராணி வாங்கிட்டு இருக்கிறீங்க நீங்க.
ம்.
அப்ப ஏன் இப்படி கதைக்கிறீர்கள் வந்து?
ஒன்னா வெளிநாட்டுல வந்து எங்களை கிரந்தம் விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க.
சரி.
நாங்க சொந்தக்காரன்னு உங்களோட அன்பா படம் கொண்டு வந்து இல்லாட்டி போன் எடுத்தா ஒரு முறை உங்களுக்கு போன் எடுத்தேன், அவசரத்துக்கு போன் எடுத்தா நீங்க போன் ஆன்சர் பண்ணல.
ம்.
ஏன் எடுக்கல ஆன்சர் பண்ணல?
இதுக்கு நான் என்ன சொல்றேன்?
நீங்கள் யாருக்கோ சொல்லியிருக்க இவர் காசு கேட்கிற எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க.
இல்லை, நான்
நான் உங்களை காசு கேட்கிற கொடுத்தேன். நான் வந்து இங்க ஒரு சரி எங்கட உறவுகள் அங்க இருக்கணும் சொல்லி ஒரு அன்பா கோல் எடுத்து கதைக்கத்தான் எடுத்து. உங்கள்ட்ட காசு கேட்கறதுக்கு நாங்கள் ஒரு உங்கள்ட்ட காசு கேட்க எடுக்கல.
நீங்கள் எடுத்த அந்த மூட்டம் வந்து நான் இல்லை, நான் நீங்க ரெண்டு சொல்லல, நான் பொதுவா சொன்னேன்.
இல்ல இல்ல இல்ல, நீங்கள் யாருக்கோ சொல்லி இருக்கிறீர்கள். நீங்க அண்ணையோ எனக்கு என்ன எனக்கு என்ன முறையீடு தெரியாது. இல்ல இல்ல, நான் எடுத்து நான் உங்களுக்கு இவர் தான் எடுத்தேன்னு தெரியும், Akkuddi எடுத்தேன்னு சொல்லி இருக்கிறீங்க.
அது
உங்களுக்கு சொந்த மண்ணும் தெரியும். நீங்க சொல்லி இருக்கிறீங்க இவையில குணம் இவர் காசு கேட்கறதான் எடுக்கணும். ஏன் நாங்கள் காசு கட்டி மற்றவற்றை வாங்கி போட்டோம், நாங்கள் இங்க இருக்கிறோம்.
இல்ல, நீங்க என்ன சொல்லுங்க அவன் நான் அந்த முதல் அந்த மூட்டம் வந்து உங்களை மாதிரி வேற சொந்தக்காரர்கள் எல்லாம் எடுத்து சாமத்தியை விட்டு காசுதா, கல்யாணம் விட்டு காசுதா, குடியுறவு காசுதான்னு கேட்டுக்கொண்டிருந்தவர்.
ஐயோ, நாங்கள் ஒரு தரட்டு
அப்ப நான் நினைச்சேன் அதை சொல்லித்தான் நீங்கள் சில வேளை இவர்கிட்ட ஒருக்கா கேட்டு வாங்கித்தாங்கன்னு கேட்கத்தான் நீங்கள் எடுக்கிறீர்கள்னு தான் நான் நினைச்சது.
இல்ல உங்களோட நீங்க அப்படி இல்லை.
நீங்க பிள்ளையா விளங்கி கொள்றீங்க.
நீங்கள் இப்ப வந்தையில இருந்து மாவுள் போடா உங்களுக்கு பிரச்சனையா இருக்குது. தயவு செய்து இப்படி இருக்காதுங்க. நாங்கள் சொந்த பந்தவனும் உங்களோட உறவாடி நீங்க வெளிநாட்டுல இருந்தா உங்களோட அனுபவத்தை சொல்லி சரி சொல்றாங்க. ஒரு முறை இருக்கு. வந்தையில இருந்து பாக்குறாங்க ஓட்ட ஒரு இதுக்கு மாவுள் இருக்கு. உங்களோட கதையிலேயே ஒரு தொனி இருக்கு. வந்தையில இருந்து எங்களை குறை சொல்றதிலே இருக்கிறீங்க நீங்க. ஏன் அப்படி இருக்கிறீங்க?
சரி, நீங்க கோவமா இருக்கிறீங்க.
இல்ல நானும் உங்களை வந்தேன்னு சொன்னானோ, உங்களை வெளிநாட்டுல அது போல இது போலன்னு சொன்னானோ, வந்தையில இருந்து இதுக்கு அடுத்தாலும் கிரந்தம் போட்டு கொண்டிருக்கிறீங்க.
இல்ல, நான் என்னத்துக்காக சொல்றேன், நீங்களும் மேல வர வேணும்.
ஐயோ, நான் கீழே என்ன நீங்க என்ன யோசிச்சு? நான் என்ன கீழே இருக்கிறேன் இப்ப? எது மேலே எது கீழேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் கஷ்டப்பட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் இந்த வீட்டுல இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்கட சொந்தக்காரர் எல்லாம் நல்லா இருக்கே.
என்ன யார் உங்களோட சொந்தக்காரன் என்ன சொல்ல? நீங்க நல்லா இருக்கணும், உங்களோட உறவா ஏன் சொந்தக்காரன் போட்டு நீங்களே சமனா இருக்கணும் போட்டு நீங்க உங்களோட மீதம் இருந்த மற்றவங்களுக்கு கொடுங்க. நீங்க கொடுக்குறீங்களா பாயிண்ட்? எல்லாரும் உங்க சொந்தம் தானே போட்டு நீங்களும் இதே மாதிரி இருங்கோ, நான் நீங்கள் ஒரு காரனுக்கு காசு கொடுக்குறீங்களா? அப்ப என்ன நீங்க யோசிக்கிறீங்க?
சரி விடுங்க நீங்கள்.
என்னால 3000 ரூபாய் உழைக்க முடியும், நான் அதுக்கு மாதிரி தான் வாழ முடியும். இங்க 1 கோடி போகுது கார், ஏன் 50-60 லட்சம் கார் போகுது. கார் எடுத்து போட்டு நான் என்னத்தை பிடிச்சி கார் எடுக்கிறேன்? என்னத்தை பிடிச்சி நான் கடனாளியா இருந்தேன்? நீங்களாம் வந்து ஆசையை விட்டுறீங்க. அன்றைக்கு ஒருத்தர் வர வெளிநாட்டை வந்து உங்களோட கூட வாஷிங் மிஷின் இல்லைன்னு கேட்கிறேன். சொந்தம் உண்டு.
அப்ப நீங்க வாங்கியிருக்கலாம்.
நான் கையால வைக்கிறேன் வேணாமா வாஷிங் மிஷின் காசு இருந்தா தான் நான் வாங்க முடியும். இப்படித்தானே எல்லாத்தையும் பூத்துறீங்க. ஒரு முறை வந்து பிரிச்சு இல்லைன்னு சொல்லி பிரிச்சு வாங்கினது. என்னத்துல வாங்கினது?
ம்.
பிரிச்சு வாங்கின லீசிங்ல. உங்களை மாதிரி யாக்கள் வந்தது.
சரி
இப்படி இப்படி இப்ப எல்லா வீட்லயும் பிரிச்ச கொண்டாந்துட்டீங்க. இது எல்லா வீட்லயும் காரை கொண்டாட பிளான் பண்றீங்க.
சரி, சரி, நீங்க கதைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்கு.
என்ன நியாயம் இருக்கு?
ஆனா நான் உங்களை குறை சொல்லணுமெண்டோ அல்லது உங்களை தாழ்த்தி கதைக்கணுமெண்டோ அல்லது உங்கள இரக்கப்பட்டு இதன்ற மாதிரி உங்கள அன்பு இருக்கிற மாதிரி நடிக்கணுமெண்டோ எனக்கு இல்லை.
இல்ல சரி குடிங்க குடிங்க, சரி இதை குடிங்க.
இல்ல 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 பிரச்சனை
இல்ல இல்ல வந்தீங்க, நான் வந்தாக்களை வழியா கவனிக்க வேணும்.
இல்ல இல்ல நான் இல்ல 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 காடு இல்ல இது நான் இல்ல இல்ல நான் கோவப்படல.
இல்ல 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 இல்ல, நீங்களும் கோவப்பட்டீங்க புரியுங்க.
நான் இல்ல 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 இது இது இல்ல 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 இல்ல
நானும் காய்ச்சா கொஞ்சம் போல அப்படி இல்ல இல்ல நீங்க தயவு செய்து குடிங்க ஒரு அன்பா. அப்புறம் நான் எனக்கு கூட வரும் தூரத்து சொந்தமா இருந்தா நீங்க குடிங்க கொஞ்சம்.
இல்ல இல்ல நான் இங்க நான் இது இது சாப்பிட்டேன். இது என்ன
இல்ல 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 கொஞ்சம் குடிங்க. நீங்க நீங்க அங்கேருந்து வந்தாலே இதை கொஞ்சம் குடிங்க.
இந்த பழம் சாப்பிட்டு நான் மங்குஸ் தான்.
குடிக்காட்டியே எனக்கு மனது ஒரு மாதிரி இருக்கும்.
என்ன பழம்?
குடிங்க தயவு செய்து.
சார் விடுங்க விடுங்க விடுங்க. சரி, என்ன பிரச்சனை இல்லை. நான் பாரம் போட்டு ஏன்னா நான் கோவிக்கல உங்களை. நீங்கள் இனி என்றாலும் முளைச்சு மேலே வாங்குவோம். அதுக்கு தான் சொன்னா நான் நீ ஒரு பிரச்சனையும் இல்லை. வார் அம்மா கேட்டா சொல்லுங்க.
ஆமா கொரோனாக்காங்க.
இல்லை இல்லை நான் கொரோனா கேளு.
நீங்கள் அந்த இது காய்ச்சபடியே தான் அப்படி காய்க்க வேண்டியா போச்சு.
இல்லை இல்லை அது பிரச்சனை இல்லை, அது பிரச்சனை இல்லை. இது நான் கடிக்குமோ?
இல்ல அது கிடையாது.
சரி சரி சரி.
தயவு செய்து கொரோனாக்காங்க.
இல்லை இல்லை நான் கொரோனா கேளு. இல்லை இல்லை இதில் என்னப்பா இருக்கு? நாங்கள் சும்மா சொந்தக்காரர் இன்றைக்கு நாளைக்கு இதுகளுக்குள்ள நாளைக்கு ஏதாவது ஒரு எங்களோட வீடுகளில் மற்ற வீடுகளில் ஃபங்க்ஷன்டா நானும் நீ முன்னுக்கு நிற்க வேணும். எங்களுடைய அம்மா உங்களோட முன்னாடி நிற்க வேணும்.
ஆனா நீங்கள் இல்ல எனக்கு என்னண்டா, நீங்கள் போன் எடுக்கலன்றதுக்கு நீங்கள் அப்படி சொல்லியிருக்க கூடாது.
ஆ சரி சரி விடுங்க.
இல்ல நீங்க சொல்லியிருக்கிறீர்கள் அவையில் காசு எடுக்கிற ஒருக்கா நீங்க இன்னொரு ஆள் சொல்லியிருக்கிறீர்கள், இவர் காசு கேட்டவர் உங்கள்ட்ட நாள் இப்ப காய்ச்ச நீங்க போனே காய்க்கலையே, போன் தொடர்பே இல்லையே உங்களுக்கு.
ஆ ஆ அதான் அதான் நான் என்ன தெரியல, என்னன்னு தெரியல, நான் பார்க்குறேன்.
இல்ல இல்ல நீங்கள் இப்ப நீங்க நேரம் ஒன்று சொல்றீர்கள், அங்க போயிட்டு ஆயிரம் கதை, உந்த கதை சொல்லாங்க தயவு செய்து.
சரி. ம் ம் இல்லை அது சும்மா எங்களோட சொந்தக்காரர் ஊர்களில் இருக்கிறவ கஷ்டப்படினும் கூலி வேலைகளுக்கு போயினும் அவைகள் கொஞ்சம் வெளிநாடு வெளிநாடு ஏதாவது பொம்பளை மேல இருந்தால் அங்கே கட்டி கொடுத்தோ ஏதோ ஒன்று செஞ்சோ ஆட்டன் காலை பிடிச்சோ மேலே விரட்டல்.
உங்களோட சொந்த
அதுக்காக தான்.
அதான் நீங்க யோசிக்கணும்.
ம்
இப்ப என் மகனை எடுத்து விட்டுக்கலாம், சொந்த மனுஷன் நீங்க அப்படி கேட்கிறாளி, சரி இவன் கஷ்டப்படுறான், இவன் மகனை எடுத்து விட்டுக்கலாம் தான். ஏன் எடுத்து விட இல்லை?
ஆ சரி நான் பாரேன், போட்டு வரேன். விரட்டே போட்டு.
வந்தா வீட்டுல சொந்தக்காரன் வந்தா அதை கேட்ட மாதிரி மரியாதை கொடுக்கணும். நானும் எவ்வளவு நேரம் பொறுத்து போறப்போ பார்த்தாலும் மாவு விளைச்சு போச்சு, இது விளைச்சு போது, அது விளைச்சேன். அங்க இல்லாத கொள்ளா எல்லாரும் சொந்தங்களும் சொல்லிக்கொண்டு தெரிஞ்சிருக்கிறார் இவன். இப்ப இங்க வார, இங்க பிஸ்கெட்டை மாட்டிக்கொண்டு இங்க வார, நாங்கள் இங்க பிஸ்கெட் வழி இல்லாம இருக்கிறோம். நம்ம ஒரு நானும் பொறுத்து பொறுத்து போனா அப்புறம் வந்தோடனே மாவுள் உடஞ்சி விட அங்க உடஞ்சி கிடக்கு, அதே வீட்டுல இருக்க மேலுக்கு வா மேலுக்கு வாண்டா என்ன மேலுக்கு வாண்டா. நான் எனக்கு நான் உழைப்பு கேட்டு உழைக்க முடியும். நீங்க மேலுக்கு நீங்க மேலுக்கு போங்கடா. மனுஷருக்கு இருள் ஏத்தி கொண்டு நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.